வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று இருபத்தி மூன்றாம் திகதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணம் குறிகட்டுவான் இறங்குதுறையை புனர் நிர்மாணம் செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. போக்குவரத்து, பெருந்தெருக்கள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சினால் இதற்கான அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டது. நயினாதீவு மற்றும் நெடுந்தீவு ஆகிய தீவுகளுக்கு செல்லக்கூடிய பிரதான இறங்குதுறையான குறிகட்டுவான் இறங்குதுறை செயல்படுகிறது. எனினும் மிகவும் நீண்ட காலமாக இந்த இறங்குதுறை புனர்நிர்ணயம் செய்யப்படவில்லை. தீவுக்கான பயணங்களை மேற்கொள்ளும் படகுகளும் பொருட்களை கொண்டு செல்வதற்கான படகுகளும் குறிகட்டுவானிலிருந்தே இயக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வெலிகம பிரதேச சபை தலைவர் லசாந்த விக்ரமசேகர துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த சம்பவம் குறித்து சுதந்திரமான மற்றும் நியாயமான விசாரணைகளை நடத்த கோரும் தீர்மானத்தை ஐக்கிய மக்கள் சக்தி நிர்வாக குழு அங்கீகரித்தது. இந்த சம்பவத்தை ஒரு அரசியல் கொலையாக தனது கட்சி கருதுவதாகவும் இது குறித்து சுதந்திரமான மற்றும் நியாயமான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்றும் அழைப்பு விடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து பணியாற்றுவதற்காக வரையப்பட்ட ஒரு பொறிமுறை குறித்த விவாதத்தை தற்போதைக்கு ஒத்திவைக்க தீர்மானித்துள்ளதுடனும் குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பிறந்த பதிமூன்று நாட்களேயான ஆண் குழந்தை ஒன்று உயிரிழந்த சம்பவம் யாழ்ப்பாணத்தில் பதிவாகியுள்ளது. குறித்த குழந்தை இருபத்தி ஓராம் தேதி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் அல்வாய் வடக்கு பகுதியைச் சேர்ந்த தம்பதி ஒன்றினரின் குழந்தையே உயிரிழந்துள்ளது. குழந்தையின் உடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நவசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். குடலிறக்கம் காரணமாக மரணம் சம்பவிக்கப்பட்டுள்ளதாக உடல்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் போதை மாத்திரைகளுடன் போதை மாத்திரை விற்பனையாளர் மற்றும் அதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் குற்றத்தடுப்பு காவல்துறையினருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருபது மற்றும் இருபத்தி இரண்டு வயதுடைய நபர்களே இதன் போது கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து நூற்றி பத்து போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் இருவரும் யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடனும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பொருளாதாரத்தை படிப்படியாக நிலையாக்குவதன் மூலமே மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற முடியும் என்று அமைச்சரின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த நோக்கிலேயே தற்பொழுது வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இந்த தகவலை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்தார். நாட்டின் அந்நிய செலவணி கையிருப்புக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதவாறு இறக்குமதி வரி வருவாயை பரிசீலனை செய்த பின்னரேயே வாகன இறக்குமதிக்கு கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டுள்ளன. நான்கு ஆண்டுகளாக வாகன இறக்குமதி தடை செய்யப்பட்டிருந்த ஒரு நாட்டின் பொறுப்பை ஏற்றுள்ளதனால் பொருளாதாரம் படிப்படியாக முன்னேறி வரும் நிலையில் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் அனுமதிக்க முடியாது. வாகன இறக்குமதிக்கான வரிகளில் திருத்தங்களை மேற்கொள்ளுவது குறித்து எதிர்காலத்தில் படிப்படியாக தீர்மானிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளரும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் உப தலைவருமான தர்மலிங்கம் சுரேஷ் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவில் ஐந்து மணி நேரம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் அங்கிருந்து வெளியேறியுள்ளார். நினைவேந்தல் நிகழ்வுகளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் பங்கேற்பதன் மூலம் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை மீள ஒருங்கிணைக்க முயற்சிக்கின்றனர் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே அவரிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டுள்ளது. அத்துடன் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவருடன் இருக்கும் படம் ஒன்றை சமூக வலைதளத்தில் பகிர்ந்தமை குறித்தும் அவரிடம் விசாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தர்மலிங்கம் சுரேஷ் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டமையை தமிழ் தேசிய மக்கள் காங்கிரஸ் வன்மையாக கண்டித்துள்ளது. கொழும்பின் முன்னணி ஆண்கள் பாடசாலை ஒன்றில் மூன்று மாணவர்கள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக கூறப்படும் விவகாரம் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவினால் முன்வைக்கப்பட்டது. அக்டோபர் நான்காம் தேதி பாடசாலையின் பாதுகாப்பு அதிகாரி ஒருவரால் பாதிக்கப்பட்டவர்கள் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு ஆளானதாக எதிர்க்கட்சித் தலைவர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அத்துடன் இந்த விடயம் குறித்து அதிபரின் கவனத்திற்கு கொண்டு வர முயன்ற இரு ஆசிரியர்கள் அதிபரால் அச்சுறுத்தப்பட்டதாகவும் அவர் மேலும் கூறினார். இதுவரை கிடைத்துள்ள தகவல்களின்படி பாடசாலை அதிபரும் ஆசிரியர்களும் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் பற்றி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவ பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்படவில்லை எனவும் குறிப்பிட்ட எதிர்க்கட்சி தலைவர் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு அதிகாரிக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் கூறினார். மேலும் முறைப்பாடு அளிப்பதற்கு முயன்ற போது பெற்றோர்களிடம் பிள்ளைகளை நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டியிருக்கும் எனவும் வழக்கு பல ஆண்டுகள் நீளும் என்றும் கூறப்பட்டதாகவும் அவர் வெளிப்படுத்தினார். குறித்த சம்பவத்திற்கு எதிராக பாடசாலைக்கு முன் போராட்டம் ஒன்றை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட எதிர்க்கட்சி தலைவர் இந்த விடயம் குறித்து விரிவான விசாரணைக்கு உட்படுத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தினார். இந்நிலையில் இதற்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறித்த சம்பவம் தொடர்பில் கல்வி அமைச்சர் ஏற்கனவே விசாரணைகளை தொடங்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். அத்துடன் இந்த விடயம் குறித்து காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் அமைச்சர் ஜெயதிஸ்ஸ மேலும் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இதுவரையில் தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் எமது சேனலை தெரியப்படுத்துங்கள். இனி தொடர்வது சர்வதேச செய்திகள். சர்வதேச செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் லட்சக்கணக்கான மக்கள் விண்வெளியில் வசிப்பார்கள் என பிரபல தொழிலதிபர் ஜெப் பெசோஸ் தெரிவித்தார். இத்தாலி தொழில்நுட்ப வார விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அடுத்த ஓரிரு தசாப்தங்களில் லட்சக்கணக்கான மக்கள் விண்வெளியில் வசிப்பார்கள். இது வேகமாக நடக்கப் போகிறது. இது தேவை காரணமாக நடக்காது. மக்களாகவே விரும்பி விண்வெளியில் வசிப்பார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்டவை நமது வளர்ச்சியை ஆதரிக்கின்றன எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். காசாவுக்குள் ஐநா உதவியை அனுமதிக்க இஸ்ரேல் கடமைப்பட்டுள்ளதாக ஐநாவின் உயர் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. பலஸ்தீன குடிமக்களின் அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்படுவதை உறுதி செய்வதற்காக ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் அதன் நிறுவனங்களால் காசா பகுதிக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்க இஸ்ரேல் கடமைப்பட்டுள்ளது என்று சர்வதேச நீதிமன்றம் கூறியுள்ளது. பலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா நிறுவனம் நடுநிலைமை வகிக்கவில்லை என்றோ அல்லது அதன் ஊழியர்களின் கணிசமான எண்ணிக்கையிலானவர்கள் ஹமாஸ் அல்லது பிற ஆயுத குழுக்களை சேர்ந்தவர்கள் என்றோ இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் அந்த கூற்றுக்களை இஸ்ரேல் உறுதிப்படுத்தவில்லை என்று ஐநாவின் உயர் நீதிமன்றத்தின் ஆலோசனை குழு கருத்து தெரிவித்துள்ளது. பருவநிலை மாற்றத்தால் கடும் குளிர் பிரதேசமான ஐஸ்லாந்தில் முதல் முறையாக நுளம்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடான ஐஸ்லாந்து உலகின் நுளம்புகளே இல்லாத நாடு என்று பரவலாக அறியப்படுகிறது. இனப்பெருக்கம் செய்ய தேவையான நிலையான மிதமான வெப்பநிலை இல்லாதால் அங்கு நுளம்புகள் இல்லாமல் இருந்தன. ஆனால் பருவநிலை மாறுபாடு காரணமாக ஐஸ்லாந்திலும் நுளம்புகள் தற்பொழுது உள்ளமை ஆய்வுகளில் கண்டறியப்பட்டுள்ளது. ஐஸ்லாந்தின் தலைநகரின் தென்மேற்கில் உள்ள பனிப்பாறை பள்ளத்தாக்கான கியோசில் நுளம்புகள் இருப்பதை ஆராய்ச்சியாளரில் ஒருவர் கண்டுபிடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைன் மீதான தீவிர ரஷ்ய ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களின் போது இரண்டு சிறுவர்கள் உட்பட குறைந்தது ஏழு பேர் கொல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலின் போது உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவில் ஒரு மழலையர் பாடசாலை தாக்கப்பட்டது.
அத்துடன் கீவில் பரவலான சேதங்கள் ஏற்பட்டன. இந்த நிலையில் காயமடைந்த இருபத்தி ஏழு பேரில் சிறுவர்களும் அடங்குகின்றன. ரஷ்யாவின் விளாடிமிர் புட்டினுடன் புடாபெஸ்டில் நடைபெறவிருந்த உச்சி மாநாடு வீணான சந்திப்பை விரும்பாததால் ஒத்திவைக்கப்பட்டதாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறிய சில மணித்தியாலங்களிலேயே இந்த தாக்குதலை ரஷ்யா நடத்தியுள்ளது. இந்த நிலையில் ட்ரம்ப் புடின் உச்சி மாநாட்டிற்கான தயாரிப்பு தொடர்வதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளன. இந்த சந்திப்பு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி கூறியிருப்பதை அவர்கள் மறுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் இதுவரை நேரமும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளை எடுத்து வந்திருந்தோம். இதுவரை நேரமும் எமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் வந்து விடைபெறும் நான் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்தியோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.